வாங்க, நான் உங்கள் Nellai Pasumai Farm. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு 62 குட்டி நம்ம ஃபார்மில் தனியாக வெயிட் போட்டு பார்த்து வளர்க்குறதுக்காக தனியாக விட்டு வளர்த்துருந்தோம். இந்த குட்டிகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாதம் நமக்கு வந்து இந்த வெயிட்டு பாருங்கள், 19,500 ஒரு பேஜ், ஒரு பேஜ் 20,900 சரிங்களா. எல்லாமே சராசரியாக 3,900 அந்த மாதிரி இருந்துச்சு. 4 கிலோக்கு 100 கிராம் கம்மியாக அந்த மாதிரி ஏறி இருந்துச்சு ஃபஸ்ட்டு மாதம்.
பிளாட்டினம் போட்டோமா போடலையோ? பிளாட்டினம் பூச்சி
நம்ம எடுக்கும்போது 15,700 15,600 இருந்துச்சு சரிங்களா. அடுத்து செகண்ட் மாதம் வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு பேஜ் வந்து 6.2 கிலோ வெயிட் கூடியிருக்கு. இன்னொரு பேஜ் பார்த்தீங்கன்னா 5,700 கூடியிருக்கு. ஆனால் 5-5 கிலோ வெயிட் ஏறினாலே எங்களுக்கு சந்தோஷம் தான் விட போட்டோம். ஆனால் எங்களுக்கு வெயிட் நல்ல ரிசல்ட், நல்ல வெயிட் ஏறி இருந்துச்சு. எதுக்காக சொல்கிறேன்னா, குட்டிகளுக்கு கரெக்டாக 4% தீவனத்தை போட்டு கரெக்டாக நீங்கள் வளர்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வெயிட் கண்டிப்பாக வரும். இது ரெண்டாவது மாதம் 5 கிலோ ஏறினாலே போதுமானதான். எங்களுக்கு எல்லாமே 5 கிலோக்கு மேலே தான் இருக்குது. ஃபஸ்ட்டு மாதம் குட்டி எடுக்கும்போது 15,600, செகண்ட் மாதம் 19,500, தேர்டு மாதம் 25,400 சரிங்களா. இது எல்லாமே 62 குட்டி. ரெண்டு குட்டி மட்டும் ரெண்டாவது பேஜில் ஹக்கிகாக்காக விற்றுட்டோம். ஆடுகளுக்கு தேவையான அடர்தீவனம் எங்கள்கிட்ட கிடைக்கும். 18% ப்ரோட்டீனோட தீவனம் இருக்குது. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக நீங்கள் 4% தீவனம் கண்டிப்பாக கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு ரிசல்ட் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் கம்மியாக கொடுத்தீங்கன்னா அந்த ரிசல்ட் வராது, வெயிட் கெயின் குறையும் சரிங்களா. இது ஃபுல்லாக எட்டையாபுரம் ஆட்டு சந்தையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கடாய்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜோடி 16,500 விற்பனை ஆயிடுச்சு. மொத்தம் ஒரு 100 கடாய்க்கு மேலே இருக்கும். நம்ம சந்தைக்குள்ளே போகும்போது எல்லாம் விற்பனை ஏற ஆரம்பிச்சிருச்சு. எல்லாமே கறிக்கு ஒரு 10 கிலோ தாராளமாக இருக்கும். ஜோடி பார்த்தீங்கன்னா 16,500 ரூவா. எல்லாமே நல்ல ஒரிஜினல் ப்ரீடு, ஒரிஜினல் மயிலம்பாடி. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், குட்டிகள் ஃபுல்லாமே நல்ல கால் தாக்கான நல்ல தலை செட்டு எல்லாமே நல்ல நல்ல பெரிய குட்டிகள் எல்லாமே வளர்ப்புக்காக வாங்கிட்டு போகிறாங்க. இது ஃபுல்லாமே நல்ல மயிலம்பாடி குட்டிகள் தான். ஜோடி பார்த்தீங்கன்னா 14,500 சொன்னாப்பில் கடைசி 13 ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே தீர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். இது எல்லாமே வளர்ப்புக்காக தான் வாங்கிட்டு போகிறாங்க. இது எல்லாமே நல்ல ஒரிஜினல் மயிலம்பாடி தான். கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்குது, மற்றபடி வளர்ப்புக்கு நல்ல தரமாக இருக்கும். நல்ல தரமான குட்டி தான். இந்த குட்டிகள் ஃபுல்லாமே நல்ல கார் தான். காரில் இது வந்து புருவ கடாயெல்லாம் கலந்து கிடக்கு. 11 ரூபான்னு கடைசி தீர்ந்ததுன்னு நினைக்கிறேன். இது கறிக்கடைக்காக பேசிக்கிட்டு இருந்தாங்க. நல்ல தரமான குட்டிகள் தான், நல்ல அழுத்தமான குட்டி, கடைக்கு நல்ல தரமான குட்டி தான். இதுவுமே ஃபுல்லாமே நல்ல மயிலம்பாடி, ஒரிஜினல் மயிலம்பாடி எல்லாமே நல்ல தெளிவான ஜாதிக்குறான மயிலம்பாடி.
காரை வந்து ஒரு 700 இருந்தா நல்லா இருக்கும்.
இந்த கடைகள் ஃபுல்லாமே நம்ம தான் வாங்கினோம். ஜோடி பார்த்தீங்கன்னா 13,700 ரூவா. நம்ம தான் தாராபுரம் அந்த சைடு ஒரு ஆட்டு பண்ணைக்காக வாங்கினோம். அதை ஃபஸ்ட்டு பிடிக்கிற புருவை வந்து 11,500 4 புருவை நம்ம தான் முடிச்சு கொடுத்தோம். அதில் உள்ள கடாய்கள் ஃபுல்லாமே நம்ம தாராபுரத்துக்கு மொத்தமாக 13,700 ரூவாய்க்கு ஏற்றி விட்டோம். இது ஃபுல்லாமே நல்லா ஒரிஜினல் மயிலம்பாடி, நல்ல பெரிய சைஸ்.
ஆமா, ரூபா இருக்கா?
இந்த மாதிரி சைஸ் குட்டிகள் தான் இப்போ சந்தையில் விலையே இல்லை. அந்த வளர்ப்பு குட்டிக்குள்ள மதிப்பு இந்த பெரிய கடாய்களுக்கு இல்லை.
ஆ ஏத்து.
அந்தளவுக்கு மூவிங்கே இருப்பே இல்லாத மாதிரி இருக்குது. இந்த மாதிரி கடைகளை சந்தையில் போய் 25 ரூபா 26 ரூபா விலை சொல்கிறாங்க. இது ஃபுல்லாமே மயிலம்பாடி.
கிளறி
ஜோடி இப்போ இந்த கடை வந்து 17 ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசி 15,100க்கு என்னமோ விற்பனை ஆச்சுன்னு நினைக்கிறேன். நல்லா தரமான ஒரிஜினல் மயிலம்பாடி, வளர்ப்புக்கு எல்லாமே நல்லா தரமாக இருக்கும். இது ஃபுல்லாமே நல்லா ஒரிஜினல் மயிலம்பாடி தான். இது வளர்ப்புக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். பரமக்குடி வியாபாரி தான் கொண்டு வந்தாப்புல. நமக்கு ரொம்ப வேண்டிய மாமாவுடைய அப்பா விற்பனைக்காக கொண்டு வந்திருந்தாங்க. ஜோடி பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன விலை வந்து 19 ரூபா சொன்னாப்புல ஜோடி. நம்ம 15 ரூபாய்க்கு கேட்டிருந்தோம். அவர் 16 ரூபானா கொடுத்துடலாங்கிற மைண்ட் செட்டில் இருந்தாப்புல. பெரிய கடாய்களை வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த கடாய் நல்ல தரமான கடை, நல்ல ஜாதி கூறு, நல்ல நெட்டு உயரம், நல்ல தரமான குட்டி. அது பின்னாடி நிற்கிறது ஃபுல்லாமே மயிலம்பாடி தான். அது ஃபுல்லாமே வளர்த்த கடாய்கள். இது மூணுமே எட்டையாபுரம். விலை வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா 3 கடைகள் சேர்ந்து கேட்டாப்புல. நம்ம ஃப்ரெண்டு ரொம்ப வேண்டிய ஆள் வந்து 70 ரூபாய்க்கு கேட்டாப்புல. கடைசி அந்த ஒரு கடை இடுப்பு பிடிச்சி பார்க்காங்களா, இந்த கடை இது வெறும் 2 பல்லு தான்.
100 குட்டி, 100 குட்டி மழையில் நிற்கும். சண்டை குட்டி பார்த்துட்டே இருக்கீங்க.
கறிக்கு 40 கிலோ தாராளமாக இருக்கும். இந்த ஒரு கடை ஆட்டுக்கா அதுக்குன்னு தெரியல, 38,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு போனாங்க. நம்ம 30 ரூபா வரைக்கும் கேட்டோம். 38,000 அந்த ஒத்த கடாய் போயிடுச்சு. மிச்சம் 2 கடையும் பார்த்தா என்ன ஆச்சுன்னு தெரில. ஆனால் தரமான குட்டி, வளர்ப்புக்கு சூப்பர் குட்டி. நமக்கே மனசே இல்லை, எடுத்துகிட்டு வரணும் தான் மனசு. இப்போ நம்ம அந்த ஒரு ஒரு கடையாக வளர்க்குற மாதிரி என்ன செட்டுலாம் போடலை. கண்டிப்பாக போட்டால் கண்டிப்பாக எடுத்து விடணுங்கிறது ஆசை தான். இது எல்லாமே நல்ல மயிலம்பாடி குட்டிகள் தான். ஜோடி பார்த்தீங்கன்னா 13,500 வந்து விற்பனை ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
அங்கே அங்கே வந்துடுவோம்.
நம்ம மாமா குட்டி தான். நம்ம வார வாரம் மாமாட்ட எடுத்துருவோம்.
குட்டியை முடிஞ்சு போச்சு, மொத்தமாக அடிச்சுப்போம்.
இப்போ 2-3 வாரமாக எடுக்க முடியல மாமாட்ட.
மொத்தம் எத்தனை குட்டியாம்மா?
மாமா கொஞ்சம் சூடாக இருக்காப்புல.
47.
நல்ல தரமான குட்டிகள் தான் கொண்டு வருவாப்புல. அவர் கொண்டு வர குட்டி ஃபுல்லாமே நல்ல தரமாக தான் இருக்கும். இந்த கடாய் ஃபுல்லாமே நம்ம வாங்கினோம். ஜோடி 13,500ன்னு வாங்கினோம். ஜோடி 13,500 ரூவா. இது எல்லாமே ஒரே ஃபார்முக்கு தான் ஒரு 100 குட்டி ஏற்றி விட்டுருந்தோம். அடுத்ததுக்கு முந்தின நாள் பார்த்தீங்கன்னா திருச்சி சைடில் ஒரு 60 குட்டி ஒரு ஆளுக்கு ஏற்றி விட்டுருந்தோம். மொத்தம் ஒரு 200 குட்டி குறை எல்லாமே ஏற்றி விட்டுருப்போம் அந்த வாரத்துக்கு மட்டும். இந்த கடையில் ஃபுல்லாமே பெயிண்ட் அடிச்சு விட்டுருந்தாப்புல.
அவங்க
என்னென்னா நம்ம கஸ்டமர் தான், கடையில் எதுவும் மாறிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பெயிண்ட் அடிச்சு விட்டுருந்தாங்க. இது ஜோடி 18 ரூபா கேட்டாப்புல. ரொம்ப பெரிய குட்டிகள் வந்து கஸ்டமர் கேட்க மாட்டாங்க. கஸ்டமர் கேட்குற சைஸ் பூராமே 14, 15 இந்த சைஸ் தான் கேட்குறாங்க.
லேசா அவ்வளோ.
இது ரெண்டுமே பல்சு இந்த கடாய் தான். ஒரு கடாய் ஒன்று 30 ரூபா மதிப்பில் விலை சொல்கிறாங்க. ஆனால் தீர்ந்துருச்சு, என்ன விலைங்கிறது தெரியல. ஒரு கடாய் 30,000 ரூபா விலை சொல்கிறாங்க. என் பாரி ஒரு 23 ரூபா 24 ரூபா இந்த பட்ஜெட்டில் தீர்ந்துருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல ரெண்டுமே நல்ல நெட்டு உயரம், நல்ல ஜாதி கூறு, நல்ல தரமான கடாய் ரெண்டுமே. பேர் சொல்கிற மாதிரி இருக்கும் கடாய். அதோட உயரத்தை பார்த்தீங்களா, எவ்வளோ உயரமாக இருக்குன்னு கடாய். கொண்டு போய் விட்டாலும் பேர் சொல்லும், அந்த மாதிரி தான் இருக்கும் கடாய் எட்டையாபுரத்தில் பொறுத்த வரைக்கும். இது ஜோடி வந்து அவங்க சொன்ன விலை பார்த்தீங்கன்னா 15 ரூபா சொன்னாங்க. நம்ம 11 ரூபாய்க்கு கேட்டு கடைசியாக 12 ரூபாய்க்கு கேட்டோம். 500 ரூபா தீர்ந்துருக்கும். நாங்கள் கிளம்பிட்டோம். 12 ரூபாய்க்கு மேலே வேண்டாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இந்த கடாய் தான். இந்த ஒரு கடாய் மட்டும் 38 ரூபாய்க்கு தீர்ந்துருக்கு. அந்த 2 கடாய் கிடந்துச்சு. ஆனால் தரமான குட்டி. இந்த 2 கடாயுமே நல்ல டாப்பு. 3 70 ரூபா 75 நாளும் வாங்கியிருக்கலாம். நல்லா தரமான குட்டி தான் ரெண்டுமே, மூணுமே.
இன்ஷால்லா கண்டிப்பாக நம்ம இடமா ரெடி பண்ணிவிட்டு கண்டிப்பாக நம்மளும் இந்த ஒரு கடை ரெண்டு கடை வளர்க்குற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
அவன் மூஞ்சே தெரியல, பார்க்கவே மாட்டேங்கான் மாப்ள.
அதுக்கு சரியான சூழ்நிலை அமைய மாட்டேங்குது, தள்ளி போய்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக குறைஞ்சது நம்ம ஒரு 50 குட்டி குறையில்லாமல் கட்டி போட்டு வளர்க்குற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ரொம்ப நாள் ஆசை. இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி. இது ஜோடி பார்த்தீங்கன்னா 28 ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம ஒரு ஆசையை வந்து நம்ம ரொம்ப நாளாக யோசிச்சிட்டே இருக்கோம்.
அப்பா இல்லையாமா?
கண்டிப்பாக நிறைவேறும். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் எல்லாமே ஒரு என்ஜாய் பண்ணுற மாதிரி தரமான கடைகளாக கொண்டு வந்து இறக்கி கண்டிப்பாக நல்ல நல்ல கடைகளாக ஏற்றி விடுவோம். இது ஃபுல்லாமே நல்லா ஒரிஜினல் மயிலம்பாடி. இதுவுமே ஃபுல்லாமே வளர்த்த கடாய்கள் தான். இது ஃபுல்லாமே எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி. இது எல்லாமே ஒரு 8 மாதம் 9 மாதம் கடைகளாக இருக்கும். கறிக்கு ஒரு 12 கிலோ 11 கிலோ அந்த மாதிரி இருக்கும். இதுவுமே அதே சைஸ் தான். இதுவுமே எல்லாம் ஒரு 9 மாதம் 8 மாதம் கடைகளாக தான் இருக்கும். இந்த மாதிரி சைஸ் கடைகள்லாம் சந்தையில் அதிகமாக வந்துச்சு. நீங்கள் நெக்ஸ்ட் வருஷம் பக்ரீத் பண்டிகை கடைகள் எதுவும் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஓரளவு தீபாவளிக்கு ஒரு 2 வாரம் 3 வாரத்துக்கு முன்னாடியே பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. தீபாவளிலேருந்தே தட்டுப்பாடு ஆரம்பிச்சிடும். அப்போவுமே நீங்கள் ஓரளவு ஒரு கறிக்கு ஒரு 10 கிலோ 11 கிலோ தரத்தில் கடைகள்லாம் பிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் சேர்த்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் பக்ரீத்துக்கு எல்லாருமே ஒரு 6 மாதம் 7 மாதம் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக எல்லோரும் பிடிச்சி வருவாங்க. அந்த சைஸ் கடைகள் கிடைக்கவும் செய்யாது. இதெல்லாம் டாப் குவாலிட்டி. சந்தையில் இவர் கொண்டு வரத கடை ஃபுல்லாமே இந்த மாதிரி தான் நெட்டு உயரம் கலர் எல்லாமே இருக்கும். இதில் ஒரு 4 கடை 54,000 விற்பனை பண்ணாப்புல. 52,000 4 கடை. நல்லா தரமான குட்டி, பார்த்தாலும் தெரியும், நல்ல ஜாதி கூறு. இதெல்லாம் நெக்ஸ்ட் இயர் பக்ரீத் பண்டிகைக்காக வாங்கிட்டு இருக்காங்க. இது ஃபுல்லாமே புருவை. இது ஃபுல்லாமே கடா குட்டிகள் தான். ஓரளவு பக்ரீத் பண்டிகை கணக்கு பண்ணி யாரும் கடைகள் வாங்கணும்னு நினச்சி இப்போவுமே வாங்கி விட்ருங்க. இதில் வெள்ளை புட்டு அதிகமாக இருக்குது. எப்போவுமே இந்த மாமா சந்தையில் பின்புறத்தில் வந்து முக்க கடைகள் விட்டுருப்பாப்புல. எல்லாமே நல்லா ஒரிஜினல் கலராக இருக்கும். இதுவுமே நல்லா எட்டையாபுரம் ஒரிஜினல் எட்டையாபுரம் பொட்டு குட்டி தான். எல்லாமே பெரிய குட்டி. இது ஜோடி 24 ரூபா 25 ரூபா அந்த மதிப்பில் விலை சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம வாங்குற குட்டி பார்த்தீங்கன்னா ஜோடி ஒரு 16 ரூபா 17 ரூபாக்குள்ளே வாங்கினீங்கன்னா அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கு ஒரு கடாய் ஒன்று 30 ரூபா 25 ரூபா குறையில்லாமல் விற்கும். வாங்குற பட்ஜெட் ஒரு 16 ரூபா 17 ரூபாக்குள்ளே வாங்குங்க. அதுக்கு மேலே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கட்டாது. எல்லாமே நல்லா எட்டையாபுரம் ஒரிஜினல் குட்டிகள் தான் எல்லாமே. இது ஃபுல்லாக மயிலம்பாடி குட்டிகள் ஃபுல்லாக அவ்வளோ தெளிவாக இருந்துச்சு. ஆனால் கடையெல்லாம் விற்பனை ஆயிடுச்சு. அதுமாதிரி எட்டையாபுரம் ஆட்டு சந்தைக்கு குட்டிகள் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்க காலை ஒரு 7:30 மணிக்கெலாம் வாங்கினா கரெக்டாக இருக்கும்.
இப்படிதான் மாமா அப்படியே இடம்
இது ஃபுல்லாமே நமக்கு ரொம்ப வேண்டிய மாமா முருகேச மாமா எட்டையாபுரம். அவர் ஒரு 100 கடை வளர்க்குறாப்புல. நம்ம பெங்களூர்லேருந்து ஒரு கஸ்டமர் வந்தாங்க.
சரி, அது 30 கோடி
அவங்களுக்கு ஒரு 20 கடைகள் நம்ம ஏற்றி விட்டுருந்தோம். எடை போட்டு எடுத்து கொடுத்துருந்தோம்.
30
இதில் ஒரு 20 கடைகள் மட்டும் எடை போட்டு வாங்கி கொடுத்துருந்தோம். செலக்டாக பிடிக்கணும் அப்படி மாதிரி சொன்னாப்புல. சரின்னு சொல்லிட்டு ஒரு 20 கடை பிடிச்சி கொடுத்துட்டோம். மிச்சம் இன்னும் ஒரு 70-80 கடை இருக்குது.
நான் சொல்லிட்டேனா?
இதில் குட்டிகள் தேவைப்படக்கூடிய எடை கொடுப்பாங்க.
சேவை யாரும் இழுக்கல மாமா, வெளியே போச்சு சந்தோஷப்படுங்க.
தேவைப்படுறவங்க சொல்லுங்கள், கண்டிப்பாக எடுத்து கொடுத்துடலாம். ப்ரீடை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வெள்ளை போட்டு இருந்தாலும் குட்டி எவ்வளோ உயரம் தரமாக கொம்பு செட்டு எல்லாமே தலையெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா தரமான குட்டி, நல்லா இற போட்டு நல்லா வளர்க்கக்கூடிய ஆள். இதில் குட்டிகள் பேலன்ஸ் குட்டிகள்லாம் இருக்குது. தேவைப்படக்கூடியவங்க சொல்லுங்கள், கண்டிப்பாக எடுத்து கொடுத்துடலாம்.
இது பார்த்து பார்த்து.
எல்லாமே நல்லா ஒரிஜினல் எட்டையாபுரம் பொட்டு குட்டி தான்.
ஆ.
அடுத்த வருஷம் பக்ரீத் பண்டிகைக்கு நல்லா சூப்பராக இருக்கும் வளர்ப்புக்கு. தேவைப்படக்கூடியவங்க இல்லை கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், தொடர்பு கொண்டு கால் பண்ணி தேவைப்படுறவங்க எடுத்துக்கலாம். நிறைய பேர் ஒரு குட்டி ரெண்டு குட்டிலாம் கேட்குறீங்க. நீங்கள் புக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.